மாவீரன் நெப்போலியன் அவர்கள் போரில் தோற்கடிக்கப்பட்டு அவர் ஒரு தனித்தீவில் சிறை வைக்கப்படுறார். அவர் ஒரு அரசர் என்கிற காரணத்தினாலும் மாவீரன் என்கிற காரணத்தினாலும் அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நிறைய பரிசு பொருட்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தனை பரிசு பொருட்களையும் சிறை அதிகாரிகள் பரிசோதனை செஞ்சுட்டே நெப்போலியன் அவர்கள்ட்ட கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிசு பொருட்கள் கொடுக்க ஒருத்தர் ஒரு செஸ் போர்டு செஸ் போர்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த செஸ் போர்டை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து அவர் யாரோட விளையாட போறாருன்னு எல்லாரும் கேட்குறப்ப அந்த பரிசு கொடுத்தவர் சொல்றாரு, அவர் ஒரு மாவீரன், அவர் ஒரு அரசர், அவர் போர் வியூகங்கள் வகுத்து வகுத்து பழக்கப்பட்டவர், அதனால் அவருக்கு இந்த செஸ் போர்டு வந்து ஒரு பயனுள்ள விஷயமாகவும் பொழுதுபோக்கு விஷயமாகவும் இருக்குன்றதுக்காக நான் கொடுக்குறேன்னு அதை பரிசோதிச்சுட்டு நெப்போலியன்ட்ட கொடுத்துட்றாங்க. ஆனால் நெப்போலியன் அந்த செஸ் போர்டை கண்டுக்கவே இல்லை, கடைசி வரை அதை தொடக்கூட இல்லை. இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு உதாசீனப்படுத்திடுறாரு. நெப்போலியன் இறந்த பிறகு அவருடைய பரிசு பொருட்கள் எல்லாம் ஏலம் விடப்படுகிறது, அவருடைய பொருட்கள் எல்லாம் ஏலம் விடப்படுகிறது. இந்த செஸ் போர்டு அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டு அது ஆராய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதற்குள் அந்த நெப்போலியன் அந்த தீவிலிருந்து சிறையிலிருந்து தப்பிப்பதற்கான வரைபடம் உள்ளே ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. வாய்ப்புகள் நமக்கு எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியவே தெரியாது. அந்த வாய்ப்பு ஏதோ ஒரு இந்த மாதிரியான ஒரு வரைபடத்தின் மூலமாகவோ, ஏதோ ஒரு அலைபேசியின் அழைப்பின் மூலமாகவோ, நண்பர்களின் குரலின் மூலமாகவோ, புத்தகங்களின் வரிகளின் மூலமாகவோ நமக்கு அந்த வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. கேள்விக்குறி போல் வளைந்திரு, வாய்ப்பு கிடைத்தால் நுழைந்திடு, ஜெயித்து விட்டால் பணிந்திடு, தோர்த்து விட்டால் துணிந்திடு.